Hi guys, welcome back to our channel.
இந்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று போன வீடியோவில் சொன்ன மாதிரி தான் இன்னும் 2 நாள் தான் இருக்குது அப்படின்னு சொன்னோம். இப்போ வந்து இன்னும் ஒரு நம்மளுடைய வளகாப்பு.
ஒரு நாள் தான் இருக்கு. இன்னைக்கு வந்து செப்டம்பர் 2 முடிய போகுது. செப்டம்பர் 3 வந்து ஒரே ஒரு நாள் தான் இருக்கு. செப்டம்பர் 4 வளகாப்புன்னு சொல்லியிருந்தோம்.
ஸோ அதுக்குள்ளே நாங்கள் என்னென்னலாம் பண்ணியிருக்கோம், அந்த வளகாப்புக்கு தேவையானது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோ டீட்டெயிலாக சொல்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே
போலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ரொம்ப நான் டல்லாக இருப்பேன். நாங்கள் ரெண்டு பேருமே சரி, இன்னைக்கு ரொம்ப டல். ஏன்னா நைட்டு ஃபுல்லாகவே எங்களுக்கு தூக்கம் சரியா இல்லை. எப்போவுமே எனக்கு தூக்கம் இல்லை, இன்னைக்கு சுத்தமாக தூக்கம் இல்லை. அதே மாதிரி எனக்கு வந்து இன்னைக்கு மெஹந்தி போடுற கால் வந்திருந்தாங்க காலையிலேயே.
ஸோ காலையில் வந்திருந்தனால நாங்கள் நைட்டு வந்து ஒரு 2 மணிக்கெலாம் படுத்துட்டு காலையில் ஒரு 6 மணிக்கெலாம் எந்திரிச்சிட்டோம். 6 மணிக்கெலாம் எழுந்திரிச்சிட்டு வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் 8 மணிக்கு மெஹந்தி போட ஆள் வந்தாங்க. அவங்கள போய் நான் பிக்கப் பண்ணி கூப்பிட்டு வந்துட்டு அவங்க மெஹந்தி போட ஸ்டார்ட் பண்ணி எவ்வளோ நேரம் ஆச்சு, மெஹந்தி எப்படி எப்படிலாம் இருக்குன்னு சார்வியே சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஸோ வந்து ஃபுல்லாகவே மெஹந்தி வந்து ஃபுல்லாகவே கஸ்டமைஸ் பண்ணி தான் நான் போட்டிருந்தேன். எனக்கு இது வேணும் அது வேணும்னு சொல்லிட்டு எல்லாமே அவங்க எனக்கு பண்ணி கொடுத்தாங்க. அதெல்லாம் பார்க்குறக்கே எப்படி சொல்கிறது, ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. மெஹந்தி வந்து பார்க்குறக்கே ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. நான் கேட்ட மாதிரி இந்த எலிஃபண்ட் டிசைனு, அப்புறம் வந்து அஸ்வினுக்கு Surprise-ஆக வந்து ஒரு லைன் எழுதியிருந்தேன்.
ஆமாம், உண்மையிலேயே எனக்கு செம்ம Surprise தான்.
அது வந்து செம Surprise. அந்த லைன் வந்து அவன் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கவே மாட்டான். ஏன்னா நாங்கள் வந்து குழந்தையெல்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட்ல இருந்தே வந்து ஒரு லைன் வந்து பாடிட்டே இருப்போம். பாட்டு ஓடிட்டு இருக்கும், அந்த ஒரு லைன் வந்தா மட்டும் இவங்க வந்து எஸ்டிஆர் ஃபேனா இருந்தாங்க இடையில. ஸோ அதனால ஏன்னா வருஷத்துக்கு ஒரு ஆள் மாத்துவாங்க.
அது என்னடி இடையில?
எப்படின்னா ரஜினி,
ரஜினி, சிம்பு, சூர்யா, அஜித், சிவகார்த்திகேயன்லாம் போக மாட்டேன், இது வரைக்கும் போனதில்லை.
சிம்பு, சூர்யா, சிவகார்த்திகேயன்.
ஸோ சூர்யா, அதுக்கப்புறம் தலை. தலை வந்து எப்பவுமே நம்ம ரஜினிக்கு அப்புறம் ஃபுல்லாகவே தலை தான். ஆனால் நடுவில் நடுவில் இவங்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லி நடுவில் கூட விஜய் சேதுபதி எல்லாருக்கும் மொத்தம் உங்களுக்கு அதை பார்த்துட்டு விஜய் சேதுபதி பிடிக்கும்னு சொல்லியிருந்தேன்.
நான் வந்து ஸ்டார்டிங்ல இருந்து இப்போ வரைக்கும் ஒரே ஆள் தனுஷ் மட்டும்தான்.
அது 3 படம் வந்தப்போ பிறந்தவங்க, அப்போதான் கண்டுக்கூடாது.
ஸோ அதனால இவனுக்கு ரொம்ப அந்த லைன் பிடிக்கும். நாங்கள் இப்போ வரைக்குமே பாட்டு கேட்டிருந்தா அந்த ஒரு லைன் வந்தா நாங்கள் ரெண்டு பேருமே ஹைப் ஆயிருவோம். இப்பன்னு இல்லை, கல்யாணம் ஆன புதுசு, கல்யாணம் முன்னாடியே அந்த லைன் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் போல. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சிச்சு.
அதாவது எனக்கு உருப்படியாக ஒரு பாட்டு ஃபுல்லாக தெரியும் அப்படின்னா அது இந்த பாட்டையும் சொல்லலாம்.
இதையும் கொஞ்சம் உழப்புவான்.
இதையும் உழப்புவேன். ஆனால் இந்த பாட்டு வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ஃபுல்லாகவே தெரியும்.
இந்த லைன், அந்த லைன் என்னங்கிறத நான் வந்து அந்த வீடியோ காமிக்கும் போது சொல்றேன். அப்புறம் வந்து பாய் பேபி கேர்ள் தீம், அப்புறம் வந்து முருகர். முருகர் வந்து எனக்கு வேணும் கண்டிப்பா. எனக்கு குழந்தை பிறந்தா ஒண்ணு முருகனா இருக்கணும், இல்ல பொண்ணா இருக்கணும். அப்படி எனக்கு முருகன் தான் அந்த குழந்தை அப்படி.
ஒன்று முருகனா இருக்கணும், இல்லை பொண்ணா இருக்கணும், ஒன்று பையனா இருக்கணும், இல்லை பொண்ணா இருக்கணும், இப்படிதான் கான்செப்ட். அது என்ன ஒன்று முருகனா இருக்கணும்,
ஆனா வந்து எப்படி சொல்றாங்க, எங்க லைஃப்ல எல்லாமே இந்த முருகர் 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 அப்படி போனங்காட்டி எனக்கு என்னோட இதுல இப்பயும் சரி 7th மந்த்தும் சரி கண்டிப்பா என் கையில அந்த முருகர் இது இருக்கணும் அப்படின்றதுக்காகவே நாங்க முருகர் அந்த வேல் பிடிக்கிற மாதிரி அந்த குழந்தை முருகர் வந்து வரைஞ்சிருந்தேன்.
சூப்பராக வரைஞ்சிருந்தாங்க. ஏன்னா பார்க்கும்போது அப்படியே கேலண்டர்ல இருக்கிற முருகன் மாதிரி அப்படியே இருந்துச்சு.
அப்படியே தத்ரூபமா வரைஞ்சிருந்தாங்க. எனக்கே பிடிச்ச அந்த போட்டோ நான் எடுத்து கொடுத்தேன், அதே மாதிரி வரைஞ்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை தூங்குற மாதிரி. அப்புறம் இன்னொன்னுல வந்து எங்க பேர் எழுதியிருந்தோம், அஸ்வின் சாரு அப்படின்னு சொல்லிட்டு எங்க பேர். இந்த சைடு பேபி பாய் ஆர் கேர்ள்னு சொல்லிட்டு இந்த சைடு அஸ்வின் சாருன்னு எழுதினேன். ஏன்னா குழந்தை வந்ததுக்கப்புறம் நாங்க மறக்கக்கூடாதுல்ல, அதனால எங்க பேரும் நாங்க போட்டிருந்தோம்.
ஸோ அந்த கையில் வந்து முருகர் போட்டதுனால மேடம் என்ன பண்ணா, இந்த கையில் வந்து ஏதாவது கேர்ள் மாதிரி ஏதாவது ஒன்று போடலாம், அந்த பக்கம் பாய் போட்டிருக்கறனால இந்த பக்கம் கேர்ள் போடலாம் அப்படின்னு நான் என்ன சொன்னேன், நமக்கு தான் மதுரை மீனாட்சி அம்மன்னா ரொம்ப பிடிக்கும்ல, மதுரைனாலே பிடிக்கும்ல.
ஏதாவது பேபி கேர்ள் மாதிரி போடலாம். பாவம் அவங்க. ஏன்னா இதுவே வந்து அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு ஆனா வரைஞ்சிட்டாங்க. ரொம்ப அவங்களுக்கு டைம் எடுத்துக்கிச்சு. நான் இதுக்கும் அவங்களுக்கு டைம் கொடுக்க விரும்பல. அதனாலதான் சும்மா பேபி கேர்ள் மாதிரி ஏதாவது ஒன்று வரைஞ்சு விடுங்கன்னு சொல்லி அதையும் ஒரு போட்டோ எடுத்து காமிச்சேன்.
பட் இது மட்டும் எனக்கு தெரிஞ்சு சரி உறைஞ்சிக்கலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் மாதிரி இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்க போஸில் போடுங்கன்னு இருப்பேன். பட் பாவம் போட முடியல,
ஏன்னா நான் தான் சொன்னேன் வேணாம், ஐயோ அவங்களை கஷ்டப்படுத்த நான் விரும்பல அப்படின்ட்டு.
ரொம்ப ஸ்ட்ரெயின் இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ரண்ட் எல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் பின்னாடி பேக் கவரேஜ் பண்ணோம்.
ஃப்ரண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா பேக் கவரேஜ் வந்து நீங்கள் உங்கள் இஷ்டம்னு சொல்லிட்டு நான் போட ஆரம்பிச்சிட்டு அப்புறம் வந்து எங்களை அப்பா அம்மான்னு மட்டும் போட்டுருங்க பின்னாடி.
அது அழகாக ஜிமிக் கம்மல்லாம் ஒரு 3 ஜிமிக் கம்மல்லாம் வச்சு அழகாக போட்டிருந்தாங்க. அந்த அம்மா அப்பா டிசைன்லாம் போட்டு செமையா இருந்துச்சு.
எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு மெஹந்தி.
ஸோ இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஆமாம் அதான் 5 hours அதுக்கு மேலேயே ஆயிடுச்சு.
6 hours கம்மி, எனக்கு தெரிஞ்சு கம்மி, ரொம்ப சீக்கிரமா முடிச்சுட்டாங்க.
ரொம்ப சீக்கிரமாகவே முடிச்சிட்டாங்க.
என்னன்னு பார்த்தீங்கன்னா காலையில எழுந்துச்சு சாப்பிட்டுட்டு மெஹந்தி போட ஒரு ஒரு கை போட போட அவங்க வந்து சாப்பாடு ஊட்டி விட்டு இட்லி ஊட்டி விட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அந்த லைன் எழுதி இவங்க வேற வெளியே வந்துகிட்டே இருந்தாங்க. நான் அந்த லைனை மறைச்சிக்கிட்டே இருந்தேன். அது என்ன லைனு என்னங்கிறத வந்து நீங்க வீடியோல பாத்துட்டு வாங்க.
முருகர் போட்டு வச்சிருக்காங்க ஆயில் கோயில் நல்லா இருக்கு. ஃபேவரட் சாங்கா எல்லாம் தான் பெத்த பிள்ளை. நல்லா இருக்கு. மேல என்ன ஒண்ணு மாதிரி யானை குட்டி
நல்லா இருக்கா முருகன் எப்படி இருக்கு?
செம்மையா இருக்குல்ல, நல்லா பண்ணியிருக்காங்க,
நான் இந்த லைனுக்காக வந்திருந்தேன்.
நல்லா இருக்கு. ஆமா. ஸோ இந்த லைன் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நீ வல்லவன் தான் பெத்த புள்ள அட உன்ன போல எவனும் இல்லை.
அட உன்ன போல எவனும் இல்ல, அந்த லைனு.
இது உண்மையிலேயே ரொம்பவே ஒரு தாக்கமான ஒரு லைன். பசங்க பிறந்துருந்துச்சு அப்படின்னா அவங்க எல்லாருக்குமே தெரியும். இந்த லைன் வரும்போது மட்டும் அவங்க ஒரு ஹைப் ஆயிடுவாங்க. ஏன்னா தன்னை மாதிரியே தான் பையனும் இருப்பான் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இன்னொன்று தான் அப்பா கெத்தாக வந்து பேசுகிற மாதிரி, என்ன நானே கெத்தாக பேசிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்ச லைனாக இருக்கும். அந்த மாதிரி நானும் ஹைப் ஆயிப்பேன். இந்த லைன்ல இந்த ஏதாவது ஒரு பாட்டு எழுதலான்னு பார்த்தேன். சரி அந்த பக்கம் வேற பையனுக்காக விட்ட மாதிரி இந்த பக்கம் அஸ்வின் சாருன்னு விட்டாலா, சரி இங்கே ஒரு எழுதிருச்சாரு ஏதாவது ஒரு பாட்டை போடு, நமக்கு என்ன பாட்டு அப்படின்னு யோசிக்கும் போது தான் நமக்கு எப்போவுமே தேவதை கண்டென்ட்லேருந்து நடக்கும் நடக்கும் நான் கூட சொல்கிறேன் அது, அப்புறம் மைனால இருந்து இது ஒன்றும் இல்லை, வாழ்க்கை கஷ்டம் இல்லை.
தேவதை கண்ணன், அப்புறம் நீயும் நானும். அதெல்லாம் அச்சீவ்மெண்ட் பண்ணாதான், அச்சீவ்மெண்ட் பண்ணா மட்டும்தான் அந்த பாட்டு.
என்னடா இதெல்லாம் அச்சீவ்மெண்ட்ல சேர்த்துக்கங்க.
எனக்கு இந்த அச்சீவ்மெண்ட்ல நான் சேர்க்க மாட்டேன். அச்சீவ்மெண்ட்னா வீடு இடம் அப்படி போறது லைஃப்ல.
நீ டெலிவரி முடிச்சு குழந்தைய கையில வாங்குமா அச்சீவ்மெண்ட்டா?
டெலிவரி முடிச்சு வாங்கும்போது நிஜமாலே அச்சீவ்மெண்ட்.
என்னங்க இதெல்லாம் என்ன நியாயம்? அதாவது குழந்தை பிறந்து கையில டெலிவரி பண்ணதுக்கு அப்புறம் குழந்தைய கையில வாங்குறது அச்சீவ்மெண்ட்னா நாங்க பண்றது அச்சீவ்மெண்ட் தானே.
ஐயே இல்ல.
சரி, இப்போ இது முடிஞ்சுச்சு. இது முடிக்கும் போது என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சாரோட அப்பா அம்மா
ரெண்டு பக்கம் முடிச்சுட்டேன், கரெக்டா கிளம்பலாம். அதான்
அதான் இங்கே வந்து அவங்க போட்டு முடிக்கும் போதே நான் சைடில் வந்து என் மற்ற வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த
என்னன்னு பாத்தீங்கன்னா அப்பா அம்மா ரெண்டு பேரும் இங்க பாட்டி வீட்டுல தான் வளகாப்பு பண்றோம்.
ஸோ இப்போ இங்கே தான் இருக்கும். எங்கே பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்க அந்த இடத்த வந்து நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு ஃபுல்லாக காடாக இருந்துச்சு. சும்மா அதெல்லாம்
நாங்க வந்து லவ் பண்ற டைம்ல இருந்தே இந்த பிளேஸ்லாம் உங்களுக்கு தெரியும். ஏன்னா நாங்க மோஸ்ட்லி இங்கே தான் வீடியோஸ் எடுப்போம். இங்க வந்து பக்கத்துலேயே வந்து ஃபுல்லா க்ளீன் பண்ணிட்டு அப்பா அம்மா இருந்தாங்க.
க்ளீன் பண்ணிவிட்டு
ஸோ அவங்க வந்து எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துட்டு இருந்தாங்க. இங்க சாப்பாடு அரேஞ்ச் பண்றது, மித்த ஒர்க் எல்லாமே இங்க இருந்து பார்த்துட்டு இருந்தாங்க.
எல்லாமே ஃபோன் கால்லேயே, நாங்கள் அங்கே இருந்ததுனால எல்லாமே ஃபோன் கால்லேயே பண்ணோம். இவங்க நல்லா ஃபீல்டில் இறங்கி போய் எல்லா பக்கமும் ஆர்டர் சொல்கிறது இது எல்லாமே பண்ணிட்டாங்க. ஸோ இன்னும் பந்தல் போடல, இடத்த மட்டும் க்ளீன் பண்ணி ஃபுல்லாக காலியாக வச்சுட்டோம். இப்போ பந்தல் பார்த்தீங்கன்னா நாளைக்கு நைட்டு அந்த டைமில் வந்து போடுவாங்க.
நாளைக்கு சாமியானா போடுவாங்க.
ஸோ நாளைக்கு சாமியானையும் போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபுட்டு வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயும் ஒரு இடத்துல சொல்லியிருக்கோம். ஸோ அது வந்து எப்படின்னா இதை வளகாப்பு அன்னைக்கு தான் வரும்.
அது வந்து நாங்க சொல்லிக்கிறோம், நாங்க யாரையுமே மோஸ்ட்லி கூப்பிடல, வெறும் 5வது மாசம் சாப்பாடு ஊட்டுறது தானே அப்படின்னு சொல்லு.
அப்புறம் டெக்கரேஷன் கூப்பிடலன்றது மீன்ஸ் என்னது, இப்போவே நான் 7th மந்த்துக்கு வாங்க
7th month எல்லாருமே வரணும்னு எங்களோட ஆசை. அதனால 5th மந்தே கூப்பிடணும்னு சொல்லிட்டு சும்மா கிட்ட கிட்ட இருக்க ரிலேஷன்ஸ் இந்த மாதிரி எங்களை வச்சு முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி ஒரு 40 பேர், 40 பேரே அதிகம்,
ரிலேஷன்ஸு அந்த மாதிரி மட்டும் கூப்பிடு. 40 பேர், ஆமாம் 40 பேரே அதிகம்தான் எனக்கு தெரிஞ்சு. அதுக்கு மேலே வரவங்களாம் இருப்பாங்க, யாராவது தெரிஞ்சு வரவங்களாம் இருப்பாங்க.
கம்மியாக தான் வருவாங்க. பார்ப்போம், நாளை வீடியோஸ் பார்த்தா தெரியும் எத்தனை பேர் இருக்காங்கன்னு.
ஆமாம், ஏன்னா எங்களுக்கே ஐடியா இல்லை எத்தனை பேர் வருவாங்கன்னு சொல்லிட்டு யார் யார் வருவாங்க அப்படிங்கிற ஐடியா இல்லை. பட் நாளைக்குன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், நாளைக்கு வந்து உங்களுக்கு வரப்போகிற பிளாக் வந்து ரொம்பவே என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நாளைக்கு வந்து சாரோட சொந்தக்காரங்க எல்லாருமே வந்து இங்கே அவங்க வீட்டில் வந்து சமைக்க போகிறதா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அந்த 5 வகை சாப்பாடு சமைக்க போகிறதா சொல்லியிருந்தாங்க. எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அம்மா பாட்டி இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த மருந்து செய்யறதுக்கு நாளைக்கு அவங்க அதை வந்துடுவாங்க. ஸோ நாளைக்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா என்னென்ன வேலை இருக்குன்னா இந்த பந்தல், அப்புறம் இவங்க வீட்டிலேருந்து அந்த சமைக்கிறது இந்த விழாக் இருக்கும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த நாள், அதாவது வளகாப்பு டேட் அன்னைக்கு தான் வந்து சாப்பாடு வரும், டெக்கரேஷன் வரும், மாலை வரும், இது எல்லாமே தான் வரும்.
ஆமாம்.
ஸோ
ஸோ வந்து இதுக்கப்புறம் வர்றது எல்லாமே உங்களுக்கு ஃபுல்லாகவே இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் தான் வரும்.
இருக்கலாம், இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவாக இருக்கலாம்.
நாளைக்கு வந்து நான் வந்து என்ன புடவை எடுத்திருக்கேன், வளகாப்புக்கு வந்து என்ன புடவை எடுத்திருக்கேன், எப்படி ப்ளவுஸ் வந்து எப்படி கஸ்டமைஸ் பண்ணியிருக்கேன், இது எல்லாமே வந்து அந்த நாளை வீடியோவில் ஏதோ ஒன்று ஆட் பண்ண பார்க்குறேன். ஏன்னா ப்ளவுஸ் நாளைக்கு தான் வரும், இது சாரீ நாளா நாளைக்கு தான் வரும். ஆனால் கிளிப்பிங்லாம் கொஞ்சம் சேர்த்து வச்சுட்டு உங்களுக்கு எப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன்.
ஸோ இவ்வளோ பண்ணிட்டா இன்னும் அஸ்வினுக்கு ட்ரெஸ் எடுக்கல, அஸ்வினுக்கு இன்னும் எதுவும் பண்ணல. இது எல்லாமே வந்து அஸ்வின் நாளைக்கு தான் பண்ண போகிறோம். ஸோ நாளைக்கு மட்டுமே ஒரு பெரிய வேலை இருக்கும்.
ஆமாம்,
நாளைக்கு சாரும் நானும் தனியாக பிரிஞ்சிருக்க போகிறோம்.
நாளைக்கு போயிட்டு உடனே வந்துருவாங்க.
நான் இன்னைக்கு சாரு வீட்டில் விட்டுட்டு போகிறதுனால தைரியமாக நாளைக்கு ஒரு நாள் லீவ் எடுத்துக்க போகிறேன். நாளைக்கு ஒரு நாள் லீவ் கிடைக்கும்ல?
நாளைக்கு லீவ் எடுத்தா நீ வளகாப்பே பண்ண முடியாது நாலு நாளைக்கு.
இல்லை, நாளைக்கு ஒரு நாள் லீவ் எடுத்துக்கின்னு நான் போய் எல்லா வேலையும் முடிச்சுட்டு
காலையில நேரமா போய் அந்த என்னென்ன வேணுமோ அதெல்லாம் பண்ணணும்.
இன்னும் நிறைய வேலை இருக்குது. ஸோ அதெல்லாம் முடிக்க போகிறோம்.
இன்னும் வேலை இருக்கு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு இந்த மெஹந்தி அப்புறம் மருதாணி, மெஹந்தி அதுக்கு மருதாணி ஒன்று தானே, மெஹந்தி அப்புறம் இடம் எங்கே பண்ண போகிறோங்கிறத இடம் இதெல்லாமே வந்து சொல்லியிருப்போம். ஸோ அடுத்த வீடியோவில், நாளைக்கு எடுக்கிற வீடியோவில் தான் இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங் நிறையவே இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஏன்னா இப்போ வந்து இந்த வீடியோ எதுவும் இல்லை, ஆனால் அப்டேட் கொடுக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக இப்போ நான் உட்காந்து பேசியிருக்கேன். ஏன்னா ரொம்ப டயர்டு, வாமிட் பண்ணிட்டேன். மெஹந்தி போட்டுட்டுமே என்னால் முடியாமல் வாமிட் பண்ணி அந்த அயன் டேப்லெட்லாம் கலந்து வாமிட்ல வெளியே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன். மதியானம் மயங்கி தான் கார்லயே என்னை ஏற்றி கூப்பிட்டு வந்தாங்க எங்கள் வீட்டுக்கு.
நான் மெஹந்தியோட ஸ்மெல்லுக்கு தான் எடுக்கிறான்னு நினச்சேன். ஏற்றி கூப்பிட்டு வந்து இங்கே வர வரைக்கும் இப்படி தூங்கிட்டே வந்தாங்க மேடம். இப்போ வந்ததுக்கப்புறமும் தூங்குனத ரெண்டு பேரும் இப்படி தூங்குனவுடனே தான் இந்த மூஞ்சி இப்படி இருக்குது, செம்ம டயர்டு.
ரொம்ப டயர்டு தான்.
ஸோ இந்த வீடியோவில் தான் இவ்வளோ தான் என்னால் வந்து சொல்ல முடியும்.
இவ்வளோதான் கவர் பண்ண முடிஞ்சிச்சு. ரெண்டு பேர்னாலே டயர்டு.
இவ்வளோ தான் கவர் பண்ண முடிஞ்சிச்சு.
ஸோ ஏதாவது ஒரு அப்டேட் கொடுக்கணும் இன்னைக்கு அப்படிங்கிறக்காண்டி தான் நாங்கள் கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஸோ நெக்ஸ்ட் வீடியோ நல்லா இருக்கும்.
நெக்ஸ்ட் வீடியோக்கு யாரெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, வளகாப்பு எப்படி நடக்க போகுது அதெல்லாம் ஏதாவது வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
அண்டு போன வீடியோ போட்டிருந்ததுக்கு வந்து நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்கல்ல. ஸோ சில பேர் வந்து நிறைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸ், சில பேர் வந்து மந்த்தை நிறைய பேர் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டிங்க.
நிறையா பாசிட்டிவ் கமெண்ட்ஸ்.
நிறைய பேர் மந்த்தை கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டிங்க. டேட்டு வந்து கொஞ்சம் மிஸ்மேட்ச் மாதிரி தான் சொன்னீங்க.
டேட் யாரும் கண்டுபிடிக்கல.
டேட் யாரும் கண்டுபிடிக்கல, பட் மந்த்தை மட்டும் தான். நான் தான் சொல்லலை, நீங்கள் மந்த்தை கண்டுபிடிச்சாலும் சரி டேட்டை கண்டுபிடிச்சாலும் சரி ரெண்டுத்தையும் சேர்ந்து கரெக்டாக கண்டுபிடிச்சாலும் சரி, உங்கள் கையிலையும் இல்லை, எங்கள் கையிலையும் இல்லை, டாக்டர் கையிலையும் இல்லை. அது எப்போ டெலிவரி ஆக போதோ அது அப்போ தான் ஆக போகுது.
ஆமா. அப்போ வந்து 7th month baby shower வந்து சீக்கிரமா நாங்கள் ரிவீல் பண்ணிடுறோம் டேட்.
ஆமாம், சீக்கிரம் டெலிவரி பண்ணிடுவோம், ஏன்னா சீக்கிரம் வந்துடும்.
சீக்கிரமா ரிவீல் பண்ணிடுறோம். ஏன்னா வளகாப்பு அதுக்கப்புறம் வளகாப்பு முடிஞ்சதுக்கப்புறம் டெலிவரி டேட்டுமே நாங்கள் கிளியராக வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுறோம்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்க நோட்டிஃபிகேஷன் வரும்
எப்பவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில்.
உங்களுக்கு. பாய்.
பாய்.